Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 12/6/2025 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 29ஆம் நாள், பிரதமை திதி மதியம் 2:28 வரை, மூலம் நட்சத்திரம் இரவு 9:57 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறப்பவர்கள் எல்லோருக்குமே அருமையான தாராபலம் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உயரிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சொந்த ஊர்ல இருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். சிலருக்கு எப்படா சொந்த ஊரை போய் எட்டி பார்த்துட்டு வருவோன்ற மாதிரியான எண்ணங்களும் வந்துடும். ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோமா, கிடக்கிறது கிடக்கட்டும், அப்பா இருந்த இடம், அம்மா இருந்த இடம், தாத்தா பாட்டி இருந்த இடம், நம்ம பிறந்து வாழ்ந்த இடம், பூர்வீகத்தை என்றைக்குமே மறக்கக்கூடாதே என்கின்ற மாதிரியாக பூர்வீக எண்ணங்கள், அந்த அமைப்புகள் அதிகமாக மனதில் ஓடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு குலதெய்வத்தை பார்த்துட்டு வரணுன்ற அமைப்புகள் கூட இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள், நினைவுகள் வந்துரும்னு சொல்ல முடியாது இல்லையா? சிலருக்கு தெய்வ தரிசனம், தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய அமைப்புகள், தாய் தந்தைக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு அதிகமான பண வருமானம் வந்து டொனேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்லா தாங்க இன்னைக்கு வருமானம் வந்தது, ஏதோ இல்லாதவங்களுக்கு இதை செய்கிறோம் அதை செய்கிறோம், ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுப்போம், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவோம், அல்லது நம்மளால முடிஞ்சது அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வோமே என்கின்ற மாதிரியான தாராள தயால குணம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு சிறப்பாக குடும்ப நன்மைகள், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய யோக நாளுங்க அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ஆனாலும் அவர் குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறாரு. இப்பத்தான் பௌர்ணமியிலிருந்து விலகிய தன்மையிலும் இருக்கிறார். கெடுதல்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. இது கிட்டத்தட்ட சுப சந்திராஷ்டமமாக தான் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே செயல்படும். வேறு எந்த விதமான சனியின் பார்வை இருக்கிறது என்றாலும் கூட ஒரு நிலையில அவர் பூரண சந்திரனாக பூரணத்திற்கு அருகே இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கொஞ்சம் மனசு தான் கொஞ்சம் டல் அடிக்கும். மனசுல கொஞ்சம் தெளிவான எண்ணங்கள் இருக்காது. எப்பவுமே சந்திரன் 8ல மறைஞ்சா மனம் கொஞ்சம் தெளிவற்ற தன்மையில இருக்கும். முடிவெடுக்கிறத தள்ளி வைங்கன்னு தான் நம்முடைய மூல நூல்கள் சொல்லுகின்றன. அந்த அமைப்பின் அடிப்படையில ஏதேனும் நடவடிக்கை, ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பதை மட்டும் இன்றைக்கும் நாளைக்கும் தள்ளி வைத்துவிட்டு மற்றபடி பணவரவுகள் வரக்கூடிய சூழல், எதையும் தாராளமாக செய்யக்கூடிய அமைப்பு, வியாபாரம் தொழில் அமைப்புகள்லாம் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுங்க. சந்திராஷ்டமம் என்றாலும் சுப சந்திராஷ்டமமாக இருப்பதால் சுப விஷயத்துல செலவுகள்லாம் ஏற்படுங்க. ஒரு பணவரவு வரும், ஆனால் கையில் வச்சுக்க முடியாது, அதை பொறுத்து இதை வாங்கணும் அதை வாங்கணும் என்கின்ற மாதிரியான ஒரு சூழல், அல்லது தவிர்க்க முடியாதபடி பிடிக்காத ஒருத்தர்கிட்ட பார்க்கறது பேசுறது, ஒரு எதிரி கூடிய பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் என கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்க்க முடியாதபடி சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்குதுங்க. சந்திராஷ்டம நாளான இன்று ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2 சுபர்கள் ராசியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அட்டகாசமான நாள் இன்னைக்கு. பாருங்க, சந்திரனும் ராசியை பார்க்கிறார், குருவும் ராசியில் இருக்கிறார். எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடும். நம்ம இனிமேல் ஒன்றும் நமக்கு நடக்காது, கெடுதல்கள் எதுவும் இருக்காது, நம்ம எல்லா விதத்திலும் வெளியே வந்து விட்டோம் என்பதை மனசு உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். நட்புகள் உறவுகள் இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய நாள்னு கூட கண்டிப்பாக சொல்ல முடியும். இதுவரைக்கும் பாராமுகமாக எதுவுமே எனக்கு தெரியாதுங்க, நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், உங்கள் பிரச்சனையை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொன்னவர்கள் கூட இன்றைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவ முடியுமா, ஏன்னா நாளைக்கு நீங்கள் அவங்களுக்கு உதவணும் இல்லையா என்கின்ற மாதிரியாக பிரதிபலன் பார்த்து ஒரு உதவிகளை உங்களுக்கு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக, காதல் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு ப்ரொப்போசல் போன்ற அமைப்புகள் வந்து அதை நேர்மையான முறையில் வந்து அடுத்தவங்க கிட்ட தெரிவித்து சம்மதம் வாங்கக்கூடிய நாளாக, யார் வாழ்க்கை துணைவர் என்பதில் ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கூட்டு முயற்சிகள் பலன் தரக்கூடிய, உறவு நட்புகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. அத்தனை மிதுனத்தினருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. பௌர்ணமிக்கு பக்கத்துல வேற இருக்கிறார் இல்லையா? கடன் தொல்லைகள் கொஞ்சம் சாயந்தரம் வரைக்கும் அப்படியே மனசை போட்டு உருட்டுனாலும் கூட ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு இதை இப்படி செய்யலாம் என்கின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் பூரணச்சந்திரனாக குருவின் பார்வையில் இருப்பதால் எதை பற்றியும் கலங்காமல் வருவது வரட்டும், நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலை, இதை இப்படி பண்ணிடலாம் அதை அப்படி பண்ணிடலான்ற ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வேலை கன்ஃபர்மேஷன் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த வேலையை செய்யலாம், அந்த வேலையை செய்யலாம், இதில் போய் செயல்படலாம், அல்லது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தற்காலிக வேலைகள் நிரந்தரமாகிறது என்பது போன்ற வேலை சார்ந்த விஷயங்கள்ல, அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த மன அழுத்தம் தீரக்கூடிய தன்மை, மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசு வேலைன்றது எட்டாக்கனியாகவே போயிடுமோ, கிடைக்கவே கிடைக்காதோ என்கின்ற மாதிரியாக மனமுடிந்து போன கடகராசிக்கார இளைஞர்களுக்கு இன்றைக்கு அதில் நம்பிக்கை வரக்கூடிய ஒரு யோக நாள் கடகத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தோடு இன்றைக்கு 2 சுபகிரகங்கள் தொடர்பு கொண்டு ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் வலுவாக இருக்கிறார். பிள்ளைகளை பற்றின கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நமக்கு பிறகு இந்த பிள்ளை நம்முடைய வேலை தொழில் அமைப்புகளை எடுத்து செய்யுமா என்கின்ற சந்தேகம் இன்னைக்கு பூரணமாக அப்படியே ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பரவாயில்லை என்கின்ற பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் கை கொடுக்கக்கூடிய ஒரு சில நிலைமைகள், ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய ஒரு நிலைமை, நல்ல சிந்தனைகள், உயர்வான சிந்தனைகள், எதிர்காலத்தில் என்ன பண்ணலாம், வாழ்க்கை அப்படி இருக்கிறதுக்கு இப்படி இருக்கிறதுக்கு, அல்லது இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்பது போன்ற முன்னேற்றமான நற்சிந்தனைகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்தவருடைய கைட்னஸை இதுவரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் கேட்டது போக தானே சிந்தித்து அதன் மூலமாக மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய சில பல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு ரொம்ப நல்ல நாளுங்க இன்னைக்கு. சகோதர மேன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை உங்களை தவறாக நினைத்தவர்கள் கூட உங்களுடைய நேர்மையான உள்ளத்தை புரிந்து கொள்ளக்கூடிய சுப நாள் அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 4 10ஆம் இடங்களோடு சுபர்கள் தொடர்பு கொண்டு ஏராளமான நன்மைகள் நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீங்க. சொந்த ஊர்ல வீடு கட்டுறதா, இருக்கிற ஊர்ல வீடு கட்டுறதா, இங்கேயே ஒரு ஃப்ளாட் வாங்குறதா, சின்னதா வாங்குறதா, பெருசா வாங்குறதா, பழைய வீட்டை வாங்கி இடிச்சு கட்டுவோமா, அல்லது பழைய வீட்டையே ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு அப்படியே இருந்துருவோமா, எப்படியோ கடவுள் வந்து ஒரு சின்ன வீடு வாங்கக்கூடிய ஒரு தகுதியை அந்தஸ்தை கொடுக்கிறாரே, இதை எப்படி வந்து நம்ம வந்து அதை செயல்படுத்துறது என்பது மாதிரியான குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் நன்றாக இருக்குதுங்க. வீட்டில் அல்லது வீடு வாங்குவதற்கான தொகையை தொழிலிருந்து எடுத்தா ஏதாவது சிக்கல்கள் வந்துருமா, ரொட்டேஷனே கொஞ்சமாக தான் இருக்கு, இதை எடுக்கலாமா என்பது மாதிரியான அமைப்புகள் குழப்பங்கள் எல்லாமே பரவாயில்லை, அந்த பணத்தை எடுத்தா கூட நமக்கு சில விஷயங்கள்ல சரி செய்து கொள்ள முடியும் என்கின்ற மாதிரியாக வீட்டு கனவுகள் நனவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு குடும்பத்தோடு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பயணங்கள் அமைந்து அதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்களுடைய நன்மைகள், அவர்களுடைய சந்தோஷம் இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 9ஆம் இடங்கள் இன்றைக்கு குரு சந்திர யோகத்தால் வலிமை பெற்றிருக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு சிறப்பான அமைப்பு. இன்றைக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் மற்றவங்க கிட்ட கையேந்தி வாழ்ந்தது போக அவர்கிட்ட போனால் தான் காசு, இவர்கிட்ட போனால் தான் அமைப்பு, அண்ணன் கொடுக்கணும், அப்பா கொடுக்கணும், அம்மா கொடுக்கணும், அக்கா கொடுக்கணும், தம்பி கொடுக்கணும், தங்கச்சி கொடுக்கணும், பொண்டாட்டி புருஷன் கொடுக்கணும், இந்த மாதிரியாக அடுத்தவர்களிடம் கையேந்தி வாழ்ந்த நிலைமைகள் எல்லாம் அப்படியே மாறக்கூடிய, மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுப்பவராக மாறக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு.
நல்ல அறிமுகம் இருக்குங்க. இன்னைக்கும் நாளைக்கும் சந்திக்கக்கூடிய ஒருவர் உறவாகவோ நட்பாகவோ மாறக்கூடிய அமைப்பு இப்போது துளாராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. தம்பி தங்கைகள் உறவு நல்லா இருக்கும். அனுகூலமான நாள் அப்படின்னு அந்த நாளை சொல்லலாம். என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பூரணமாக 100% செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குதுங்க. முயற்சிகள் பலிக்கும். நம்ம தானங்களே முயற்சி பண்ணணும். முயற்சி பலிக்கும்ன்றதுக்காக நம்ம உள்ளுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? இன்னைக்கு ஒரு மாதிரி உத்வேகமா எழுந்திருச்சு முயற்சிகளை பலிக்க வைக்கக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தனலாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பாக்கியாதிபதி இன்றைக்கு 2ஆம் இடத்துல குருவின் பார்வையில வேற உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா? எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரெண்டு விதமா சில நேரங்கள்ல சொல்லலாம். ஏற்கனவே நமக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் வரணுங்க, எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டாங்க, எனக்கு மட்டும் கொடுக்கல, எனக்கு மட்டும் பணத்தை நிறுத்தி வச்சிட்டாங்க, என்னமோ ஏதோ தெரில, நானும் முட்டி மோதி பார்க்குறேன், சரி போனா போதுச்சி போன்னு விட்டுட்டேன். அந்த மாதிரியான பணம் இன்னைக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நீங்கள் உழைத்து கலைத்து அழுத்து சலித்த பணம் இன்றைக்கு தானாக வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கோ நாளைக்கோ இந்த 2 நாளைக்கும் அந்த மாதிரியான பலன்கள் நடக்குங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடிய நிலைமை, அல்லது எப்படித்தான் பணம் சம்பாதிப்பது என்பதுல ஒரு தெளிவுகள் வரக்கூடிய அமைப்பு. இந்த வேலையை ஏத்துக்கலாமா, அந்த வேலையை ஏத்துக்கலாமா, குடும்பத்துல இந்த குழப்பத்துக்கு என்ன பண்றது, பொண்டாட்டி பேச்சை கேட்கலாமா, அண்ணன் தம்பி பேச்சை கேட்கலாமா என்பது போன்ற ஏதேனும் ஒரு குடும்ப குழப்பத்திற்கு மனசு தானாகவே தீர்வை சொல்லக்கூடிய, தானாகவே விடை தேடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவங்களுக்கு இன்னைக்கு சின்னவங்களை பார்த்து கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். ஒரு நல்ல ஆசீர்வாதமான வார்த்தை சொல்லுவீங்க, நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே அட்டமாதிபதியான சந்திரன் பூரண நிலையில பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நோய் தீரக்கூடிய நாள், கடன் தீரக்கூடிய நாள், மனசு உற்சாகமா இருக்கக்கூடிய நாள். ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி இப்ப தனுசு ராசிக்காரங்க ஆவீங்க. பரவாயில்லைங்க, எனக்கு கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சுங்கன்ற மாதிரி. ஒரு வருஷம் முழுக்க 6ஆம் இடத்தில் குரு இருந்த காரணத்தினால உங்களுக்கு அல்லல் பட்டு கொண்டிருந்த சில விஷயங்கள் எல்லாம் இப்போது உங்களுக்கு தொல்லைகளை தராமல் உங்களிடமிருந்து விலகி போகக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. எதிர்ப்புகள் விலகும். முக்கியமா கடன் தொல்லையிலிருந்து நீங்க வெளியே வர முடியும். ராசியை குரு பார்த்து ராசியிலேயே ஒரு சுபரான சந்திரன் வலுத்து அமர்ந்திருப்பதால் எதிலும் ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு. அம்மாவுடைய உடல்நிலைமையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது அம்மா தந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியவில்லையே என்கின்ற ஏக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பாக்கியாதிபதி விட இன்றைக்கு ஒரு சுபர்களோடு தொடர்புல இருக்கிறார் இல்லையா? எல்லா நிலைமைகள்லையும் வலுத்த ஒரு நல்ல அமைப்புகள் ஏற்படக்கூடிய, மனம் சற்று சாந்தமாக இருக்கக்கூடிய, தெளிவான முடிவுகள் நமக்கு வரக்கூடிய, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய, மதிப்பு மரியாதையோடு கூடிய அருமையான நாளுங்க தனுசுக்கு இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 6, 12ஆம் இடங்கள்ல 12இல் சந்திரன் 6இல் குரு என்கின்ற அற்புத மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடுகளிலிருந்து நல்ல செய்திகள் வர்றது, உங்களுக்கே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பிரயாணங்களுக்கான அத்தாட்சி, அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இன்னைக்கே நீங்க கிளம்பலைன்னா கூட இந்த மாசத்துல போயிடலான்ற மாதிரியாக பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள் இருந்தவர்களுக்கு அதற்கான தீர்வுகள் வரக்கூடிய தன்மை. எப்போவுமே டிராவல் பண்றதுல டிராவல் லவ்வர்ஸ்ன்னு சொல்லுவாங்க சில பேரை. ட்ரெயினில் போய்கிட்டே இருக்கணும், பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கணும், கார் ஓட்டிக்கிட்டே இருக்கணும், பைக் ஓட்டிக்கிட்டே இருக்கணும்ட்டு. அந்த மாதிரியாக பயண விரும்பிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மனசுல நினைச்சிருக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு விருப்பப்பட்ட பொருள் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மனைவியோ கணவனோ விரும்பி கேட்ட ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு பொருளை வாங்கி இன்றைக்கு அவர்களுக்கு அன்பளிப்பு செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதையே இளைய பருவத்தினருக்கு காதலன் காதலியால செலவுன்னு சொல்லிடுவேன். ஒரு நிலையில செலவுகள் இருந்தாலும் சந்தோஷ மனதிற்கான செலவுகள் இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். 5, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு ஒளி அமைப்புல இருக்கு. பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குருவால 5, 11ஆம் இடங்கள் வலுத்து இருக்கிறதுனால பிள்ளையை பத்தின கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு, நோய் தீரக்கூடிய அமைப்பு, கடன் தீரக்கூடிய அமைப்பு, உங்களுக்கே அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய ஒரு நிலைமை. இதுவரைக்கும் லாபமாக செயல்படாத தொழில் நிறுவனங்கள், வேலை அமைப்புகள், தொழில் அமைப்புகள், விவசாய அமைப்புகள் 4 காசு இனிமே சம்பாதிக்க முடியும்ன்ற நம்பிக்கை வரக்கூடிய அளவிற்கு லாபகமாக செயல்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்பதை மனசு உணரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய தொல்லைகள்லாம் கண்டிப்பாக இருக்காது. அண்ணன் அக்காள்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விட்டு கொடுக்காமல் போனவர்கள் இனிமே நீங்க விட்டு கொடுக்கறது அல்லது அவங்க விட்டு கொடுக்கறது போன்ற விஷயங்கள் இருக்கும். 11ஆம் இடம் இன்றைக்கு சுபத்தன்மையோடு இருப்பதால் இன்னும் ஒரு 20 நாட்களுக்கு சட்ட போராட்டத்தில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே சாதகமான திருப்பங்கள் வரக்கூடிய தன்மை, வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை, அதற்கான தகவல் போன்றவைகள் வரக்கூடிய எதிலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 4, 10ஆம் இடங்களில் குருச்சந்திர யோகம் ஏற்படக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்க, சமீபத்தில் வேலை போயிட்டவங்க, அல்லது வேலைக்கு போகவே விருப்பம் இல்லைங்க, நான் படித்தது வேற இது கிடைக்கிறது வேறையா இருக்குது, அல்லது வாய்ஸ் அப்படி இருக்குது, டார்கெட்டாக இருக்குது, இதை செஞ்சால் தான் இந்த மாதிரி சம்பளம்ன்றாங்க, என்னுடைய உழைப்பு உறிஞ்சப்படுகிறது என்பது நன்றாக தெரிகிறது, இருந்தாலும் அது ஒரு முறையான வழியில இல்லை என்கின்ற மாதிரியாக வேலை அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடமான நிலைகளை உணர்ந்தவர்கள் அனைவருக்குமே மீனராசிக்கார இளைஞர்களுக்கு சொல்றேன், இந்த இளைஞர் பருவத்தினர் எல்லாருக்குமே கடுமையான மாற்றங்கள், நல்ல விதமான தன்மைகள் உருவாகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலை அமைப்புகளை தாண்டி தொழில் முன்னேற்றங்கள் இல்லாதவர்கள் அல்லது அகலக்கால் வச்சுட்டோமோ அப்படிங்கிற மாதிரியாக சமீபத்தில் ஒரு 6 மாதத்திற்குள்ள தொழில் ஆரம்பிச்சு இன்னும் காலூன்ற முடியாதவர்களுக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஆதரவு கரம் வரக்கூடிய நாளாக, பரவாயில்லைங்க இதை தொழில் தொடர்ந்து செய்யுங்க, நான் இப்படி கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன் என்கின்ற மாதிரியாக மற்றவர்களிடமிருந்து உதவிகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காலேஜ் என்ன படிக்கலாம், யூனிவர்சிட்டிக்கு எப்படி போகலாம், எங்கே படிக்கலாம் என்பதிலையும் மாணவர்களுக்கு இன்றைக்கு தெளிவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மீனத்தினர் எல்லோருக்கும் இந்த நாள். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து தனுசு ராசிக்கான விரிவான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஏற்கனவே மேஷம் முதல் விருச்சிகம் வரையிலான 8 ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு 9வது ராசின்னு சொல்லப்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி, சமீபத்தில் நடந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. உண்மையிலேயே தனுசு ராசிக்காரர்கள் கடந்த சில மாதங்களாக ஒரு வருஷம் 1.5 வருஷமா அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லைங்க. அந்த நன்றாக இல்லாத கஷ்டப்பட்ட நஷ்டப்பட்ட ஒரு விதத்துல குழம்பி போயிருந்த அனைவருக்குமே ஆறுதல் தரக்கூடிய விதமாக இந்த 2 பெயர்ச்சியுமே, அதாவது குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, அதற்கடுத்து 4 நாட்கள் நடந்த ராகு கேது பெயர்ச்சியும் நல்லா இருக்குன்றதாங்க உண்மை. இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்தில் கேதுவும் வந்திருக்கிறார்கள். அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3ல இருக்கிற ராகுவை குருவும் தன்னுடைய வலிமையான பார்வையால் பார்க்கிறார். உண்மையில் ராகு கேதுக்கள் 3, 6, 11 ஆகிய அந்த 3 இடங்கள்ல தான் நல்ல பலன்களை செய்வாங்க. அதுலேயும் 3ஆம் இடத்துல ராகு வர்றதுன்றது 18 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வ அமைப்பு இப்போது வந்திருப்பதால் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு 1.5 வருஷ காலத்துல, போன 1.5 வருஷத்துல என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்களோ, வாழ்க்கைன்றதே ஒரு வட்டம் தானேங்க. மேல இருக்கிறது கீழே போகும், கீழே இருக்கிறது மேலே போகும், இப்படித்தானே ஒரு ஏற்ற இறக்கங்களோடு கூடியது தானே வாழ்க்கை அமைப்புகள். அப்ப போன 18 மாசமா 1.5 வருஷமா எது எதுலெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அதுல அதுலெல்லாம் இந்த வரப்போகின்ற 18 மாசங்கள் நல்ல உயர்வுகளை தரக்கூடிய அமைப்புல இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக நல்லவைகள் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். இவங்களோடு சேர்ந்து தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். யாருமே இல்லைங்க எனக்கு, எல்லாருமே என்னை கை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக இருப்பவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களோ சொந்தக்காரர்களோ ஏதேனும் ஒரு விதத்துல உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கிறது. ஒரு நல்ல அறிமுகம் இந்த ஒரு வருஷத்துல கிடைக்குங்க. அதாவது வாழ்க்கையில பின்னாடி நமக்கு உதவக்கூடியவர்கள் ஆணாகவோ பெண்ணாகவோ உயர்நிலை அந்தஸ்து கொண்டவர்களாகவோ அல்லது ஏதேனும் ஒரு விதத்துல சப்போர்ட் பண்றவங்க யாரு என்கின்ற ஒரு தெளிவுகள் இப்போது கிடைக்கும். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தந்தை தாய் உறவுகளை கொஞ்சம் கெடுப்பார் என்றாலும் கூட, அல்லது சிலருக்கு என்ன பண்ணுவார்னா அப்பா அம்மா இருக்கிற இடத்தை விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி போய் பிழைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாரு. இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தாய் தந்தையை விட்டு விட்டு ஹாஸ்டலு கல்லூரி கில்லூரி போய் விளைக்கக்கூடிய ஒரு தன்மைகள், நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணமாகி தாய் தந்தையை பிரியக்கூடிய அமைப்பு, அப்பாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில தந்தை நன்றாக இருப்பார் என்கின்ற எண்ணம், இவைகளெல்லாம் இப்போது ராகு கேது பயிற்சியின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும் நமக்கு நல்ல பலன்களை தந்துடுறதில்லை. உண்மையை சொல்லப்போனா ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குன்றதுனால குரு பகவான் ராசியை பார்க்கிறார்ல, அப்புறம் குரு பகவான் ராசியை பார்த்துட்டாலே முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எளிதாக சமாளிக்கக்கூடிய ஒரு பாங்கு, இது எல்லாம் குருவின் பார்வையினால உங்களுக்கு கிடைக்குது. ராசி வலுவாக இருந்தாலே, நம்முடைய உடல் நம்முடைய மனம் வலிமையாக இருந்தாலே எதையும் தாங்கக்கூடிய ஒரு திறமை வந்துருது இல்லையா? அந்த திறமை இப்போது ராகுகேது பயிற்சியின் மூலமாக கிடைக்கும். சிலருக்கு வடக்கிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. வட மாநிலங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் போவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி இன்னொரு இடத்துல கொண்டு போய் விற்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கு. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கெடுபலன்கள் எதுவுமே இல்லை அப்படின்றத கண்டிப்பாக சொல்ல முடியும். கூடுதலாக ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக வருமானங்கள் அதிகமுள்ள பெயர்ச்சியாகவே இந்த பெயர்ச்சி கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் தனுசு ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.